Hi friends, Pandian store serial today எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பொண்ணு வீட்டுக்காரர் இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, பழனிக்கு என்னுடைய பொண்ணை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் எங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது சக்திவேலு இருந்துட்டு முத்துவேல் கிட்ட எப்படியும் அங்கே நிச்சயதார்த்தம் நின்று போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ பழனி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட, மச்சான் நம்ம இங்கே எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, கண்டிப்பாக பொண்ணு வீட்டுக்காரங்க இங்கே வரமாட்டாங்க, நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாம் மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருப்பா பழனி, நீ எதுக்காக இவ்வளோ அவசரப்படுற, அதான் இப்போ சரவணன் செந்தில் எல்லாம் பேசுறதுக்காக அங்கே போயிருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் பாண்டியன் கிட்ட, அப்பா நாங்கள் பொண்ணு வீட்டில் போயிட்டு எவ்வளவோ பேசி பார்த்தோம்ப்பா, நம்மளுக்கு முன்னாடியே அம்மாவுடைய வீட்டில் இருந்துட்டு போய் பொண்ணு வீட்டுக்காரர்கிட்ட பேசியிருக்காங்க போல, மல்லிகை கடையில் எடுபடி வேலை செய்கிறவங்களுக்கு நான் என்னுடைய பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இப்போ அப்பத்தா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வடிவு இருந்துட்டு, கண்டிப்பாக இது நம்ம வீட்டு வேலையாக தான் இருக்குன்னு நான் நினச்சேன், அவங்க எப்போவுமே இந்த நிச்சயதார்த்தத்துக்கு போக வேணான்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம இந்த நிச்சயதார்த்தத்துக்கு போகிறோன்னு சொன்னதுமே நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்கன்னு நம்மளே சந்தோஷமாக அமிச்சாங்களே, அப்போவே நம்மளுக்கு அவங்க மேலே சந்தேகமாக தான் இருந்துச்சு, இது எல்லாமே இவங்க வேலையாக தான் இருக்குன்னு அவங்க மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுமே முத்துவேல் இருந்துட்டு, என்ன நிச்சயதார்த்தம் இவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சா, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது அப்போ தான் இருந்துட்டு, டே பழனி உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சா, நீங்கள் எதுக்காகடா போயிட்டு பொண்ணு வீட்டில் பேசுனீங்க, எனக்கும் வயசு ஆகிக்கிட்டே போதுடா, என்னுடைய பையன் பழனிக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நானும் ஆசைப்படுவேன் இல்லைடா அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வடிவு இருந்துட்டு, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா, இங்கே நின்று போனது உன்னுடைய தம்பி கல்யாணங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க வேணாம், இப்போதான் நிச்சயதார்த்தம் நின்று போச்சுல்ல, இருக்கிற வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குமாரோடைய அம்மா இருந்துட்டு, டே நீங்க உன்னுடைய அப்பாவும் பாவத்து மேலே பாவமாக செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான்டா உனக்கு ஒரு கல்யாணம் கூட செய்ய முடியாமல் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாங்க. இப்போ ராஜாவுடைய அப்பா இருந்துட்டு, ச்சே நம்மளுடைய தம்பி கல்யாணம் நின்று போச்சுன்னு நினச்சி ஒரு பக்கம் வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ பாண்டியனுடைய குடும்பம் வந்ததுமே முத்துவேலு இருந்துட்டு பாண்டியன் கிட்ட வேணும்னே பிரச்சனை பண்ணுறாங்க. கோமதி இருந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு, அங்கே நின்று போனது என்னுடைய தம்பி கல்யாணம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இப்போ பழனி உங்களுக்கு தம்பி இல்லையா சொல்லுங்க, என் மேலே இருக்கிற கோவத்தை எதுக்காக நீங்கள் என் தம்பி பழனி மேலே காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்கு.